Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். புளிக்குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். குழம்புக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிற வெண்டைக்காயை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கிற வலுவலுப்பு போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, வெண்டைக்காவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாறி வலுவலுப்பு போனதுக்கப்புறமா நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நான் இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா வெண்டைக்காயுமே இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டேங்க. அதே ஆயிலில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஆயில் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனேயே கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பத்து பன்னெண்டு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயத்தெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே மூணு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. சின்ன தக்காளியாக இருக்கிறனால நான் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. புளி தக்காளி உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்திட்டு புளி கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளியை கலந்து விட்டுட்டு இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி,
ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடிக்கு பதிலாக குழம்பு தூள் இருந்தால் கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பொடியெல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குழம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு மூணு நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குழம்பு அப்படியே விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கிற புளிப்பு காரம் எல்லாமே வெண்டைக்காயில் பிடிச்சி டேஸ்ட் நல்லா இறங்கி கிடைக்கணும். இப்போ மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பச்சை கருவேப்பிலை சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் குழம்பு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் விட்டோம்னா குழம்பு நல்லா திக்காகி நம்மளுக்கு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு கிடைக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே குழம்பு வச்சுருந்தேன். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் புளிக்குழம்புக்கு வெல்லம் இந்த மாதிரி கடைசியாக சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு சும்மா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் வெண்டைக்காய் கார புளிக்குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.